Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோவில் பார்க்குற இவர் வெளியே நின்றுட்டே இருக்கும்போது அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருந்த ஆடுகள் அங்கே இங்கேயுமா கலைஞ்சு கலைஞ்சு ஓடுற சத்தம் கேட்டது. என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக கேட்டு பக்கத்தில் போனார். கேட்டை திறந்து பார்த்துட்டு அதே வேகத்தில் கேட்டை பூட்டிட்டாரு. வந்தது ஒரு புலி. எதிர்பார்க்காத சம்பவம் தான். கேட்டு பூட்டி இருந்ததுனால அது மறுபடியும் ரோட்டை பார்த்து போயிடுச்சு. இவர் கத்திட்டே இந்த பக்கம் ஓடி வந்துட்டாரு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஏதோ ஆள் தட்டுற மாதிரி கதவை தட்டிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். ஏதோ ஆள் தான் அப்படின்னு நினச்சி கதவை திறந்தா என்ன ஆகுறது? இதே மாதிரி தான் எங்கள் கதவை வித்தியாசமாக ஏதோ கிறுக்குன மாதிரி தெரிஞ்சுது. என்னவா இருக்கும் அப்படின்னு மெதுவாக திறந்து பார்த்தாங்க கொஞ்சம் சந்தேகத்தோட. அங்கேருந்து ரெடியாக முறைச்சிட்டு பார்க்குது ஒரு புலி தான். புலியோட கண்ணே பார்க்குறதுக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. உடனே கதவை சாத்திக்கிட்டாங்க. இங்கே ரெண்டு முதலைகள் இந்த வீட்டை தேடி வந்திருக்கு. வந்த வேகத்தில் காலிங் பெல்லெல்லாம் அடிச்சுட்டு ரெடியாக நிற்கிது உள்ளே போகிறதுக்காக. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் திடீர்னு கடைக்குள்ளே நுழைஞ்ச ஒரு கரடியை தான் பார்க்குறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன பொருட்கள் ருசியாக இருக்கும் அப்படின்னு தேடி தேடி பார்த்துட்டு இருக்குதான். அடுத்தது இந்த வீடியோவில் தப்பி வந்த ஒரு யானையை தான் பார்க்குறோம். இந்த யானையை பிடிக்கிறதுக்காக ஜீப்பு தயாராக வந்துடுச்சு. அந்த ஜீப்பை பார்த்ததுமே யானை கண்டுபிடிச்சிருக்கு, நம்மளை தூக்கிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு. அதனால உடனே இப்போ எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்க்குது. சின்ன ஹோட்டல், இதுக்குள்ளே போகவும் முடியல. இந்த இவ்வளோ பெரிய யானையோட உருவத்தை மறைக்கவும் முடியல. அதுவும் முடிஞ்ச அளவுக்கு மறைஞ்சு நின்று தான் பார்த்தது. ஆனால் வழியே இல்லை. ஜீப்பு கரெக்டாக அது முன்னாடியே வந்து நின்றுடுச்சு. நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் மெதுவாக வெளியே வந்திருக்கு. வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல நிற்கல, ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு. முதுகெல்லாம் வளைச்சிட்டு எவ்வளோ சிரமப்பட்டு உள்ளே போயிருக்கு. அடுத்தது இங்கே நிறைய வீடுகள் இருக்கிற இந்த பகுதியில் ரொம்ப சாதாரணமாக உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். இது ஒரு ராத்திரி நேரம், அதனால ஆட்கள் யாரும் வெளியே வரல. ஆனால் இப்படி ஒரு சிறுத்தையோட நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த சம்பவமே தெரிஞ்சிருக்கு. எப்படி ஒவ்வொரு வீட்டு கதவா போய் எட்டி எட்டி பார்த்துட்டு வருது பாருங்களேன். ராத்திரி நேரத்தில் இவ்வளோ பரபரப்பாக நடமாடி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல யாருமே. அடுத்தது இங்க இந்த வீடியோல கதவை திறக்க சொல்லி வெளியே ரெடியாக நிற்கிற ஒரு கங்காருவை தான் பார்க்குறோம். அதோட பார்வையே வேற மாதிரி இருக்குல்ல, எப்பவும் சண்டைக்கு தயாரா இருக்குமா. அதோட நகங்களே அவ்வளோ கூர்மையா இருக்குது. எப்படி ஜம்ப் பண்ணி தயாரா இருக்கு பாருங்க. உதைக்கிற உதையில யாருமே அது பக்கத்துல நிற்க கூட முடியாது. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கே பெரிய பயில்வான் மாதிரி தான் இருக்கு. கதவை திறந்தா அவ்வளவுதான். அதுவும் இது உதைக்கிறது தான் பயங்கர ஸ்பெஷலாக. அடுத்தது இந்த வீடியோல நல்ல பட்டப்பகல் வெயில் நேரத்தில் ரோட்ல வேகமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். இந்த சிறுத்தையை பார்க்கறதுக்காக கூடியிருந்த கூட்டமெல்லாம் எங்க ஓடிச்சு அப்படின்னு தெரியல. மயக்க நிலைக்கு கொண்டு வந்து கூண்டுக்குள்ள பத்திரமா அடைச்சாச்சு. இப்ப சிறுத்தையும் நிம்மதி, சுத்தி இருந்த எல்லாரும் நிம்மதி ஆயிட்டாங்க. அது ஓடி வந்த வேகத்தை மட்டும் யாராலும் மறக்க முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள திடீர்னு நுழைஞ்சு உள்ள வர ஒரு புலியை தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதுல ஒரு நிமிஷம் நிப்பாரா, நின்றுட்டு இருந்த ஆளு வேகமா ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. இதுல ஒருத்தர் மட்டும் புலி வந்தாலும் பணம் முக்கியம் அப்படின்னு பணத்தை மட்டும் எடுத்துட்டு ஓடிடலாம் அப்படின்னு கொஞ்சம் மெதுவா அந்த பக்கமா ஒதுங்கி நிக்கிறாராம். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய புலி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏதோ ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுற மாதிரி வேக வேகமா ஓடிட்டு இருக்கிற ஒரு நெருப்பு கோழியை தான் பாக்குறோம். எவ்வளவு ஒரு வேகம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். காரெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு அவ்வளவு வேகமா ஓடுது. அதோட கால்கள் ரொம்ப நீளமா இருக்கிறதுனால இவ்வளவு வேகமா ஓட முடியுது போல.
இங்கே கடைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிற ஒரு பெரிய கொமடோ டிராகனை தான் பார்க்குறோம். நுழைஞ்சிருக்கிற கொமடோ டிராகனை வெளியே அனுப்பவே முடியல. அது பாட்டுக்கு இருக்கிற செல்ஃப் எல்லாத்துலேயும் மேலே மேலே ஏறி மேலே உயரத்தில் போய் படுத்து தூங்கவே ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ சுவரில் பல்லி ஏறின மாதிரி தான். ஆனால் இது உருவத்தில் ரொம்ப பெரிய பல்லி. இதை பார்த்து எல்லாரும் பதுங்கி ஒதுங்கி தான் நின்று இருக்கிறாங்க. இருக்கிற பொருளெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு அது பாட்டுக்கு நீட்டி நிமிர்ந்து தூங்க ஆரம்பிச்சிருக்கு. இத்தனைக்கு ஒரு செல்ஃபி அதுக்கு பத்தாது, அவ்வளோ பெரிய ஆள். இதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச கொமடோ டிராகன் ஆள் சத்தத்தை கேட்டதும் ஒரு பக்கமாக ஒதுங்கி இருக்குது. செவரோடு செவராக ஒட்டி இருக்குதான். ஆனால் இவ்வளோ பெரிய உருவத்தை எங்கே போய் மறைக்க முடியும்? அதனால எல்லாரும் பார்த்துட்டாங்க. இங்கே இந்த வீடியோவில் மலையடி வாரத்தில் சிறுத்தை ஒன்று தன்னோட குட்டிகளோட இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிங்கம் மெதுவாக இந்த பக்கமாக வந்திருக்கு. அது நெருங்கி பக்கத்தில் போகலாம் அப்படின்னு பார்க்குது. ஆனால் சிறுத்தையோட பலம் ரொம்ப பயங்கரமானது. அது நம்மளால் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வேகமாக இருக்குமா. சிறுத்தையோட அந்த வேகத்துக்கு முன்னாடி சிங்கத்தால் நிற்கவே முடியல. இது ஒரு பெண் சிங்கம். சிறுத்தை ரொம்ப பரபரப்பாக இருந்ததுனால சிங்கத்தால் அதை சமாளிக்க முடியாமல் அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுச்சு. ரெண்டுமே வலிமையான விலங்கு தான். ஆனால் இந்த நேரத்தில் வேகமாக இருந்தது சிறுத்தை தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் சிறுத்தை ஒன்று குரங்குகள் இருக்கிற இந்த இடத்துக்குள்ள மெதுவாக நோட்டை இட்டு வருது. குரங்குகள் இதை கவனிக்குது. சிறுத்தையோட திட்டமும் புரிஞ்சுது. உடனே எல்லா குரங்குகளும் ஒன்றா சேர்ந்து இதை பார்த்து ஓடி வரவும் சிறுத்தை அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுச்சு. வேற வழி இல்லை, எல்லாரும் வேகமாக வரும்போது அதை சமாளிக்க முடியாது. இதே மாதிரி கடல்ல நம்ம பார்க்குறோம், ஒரு ஆக்டோபஸை பிடிக்கிறதுக்காக ஷார்க் ஒன்று வந்தது. கடைசியில் அந்த ஆக்டோபஸ் அந்த ஷார்க்கையே மூழ்கிற அளவுக்கு கொண்டு போகுது. நாலு பக்கமும் தடுத்து வச்சதுனால இதுகிட்ட இருந்து தப்பி வரதே பெரிய வேலையா போச்சு. தெரியாம இதுகிட்ட போய் வம்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்க சிங்கம் ஒன்று ஒரு காட்டு மாடை பார்த்தது, எப்படியாவது இது இரையாக்கிடலாம் அப்படின்னு அது பின்னாடியே போகுது. காட்டு மாடு தனியா இருந்த போதும் துளியும் பயப்படலை. ரொம்ப துணிச்சலோட அந்த சிங்கத்தை எதிர்கொண்டதுனால அதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாம அந்த சிங்கம் அந்த இடத்த விட்டு ஓடி இருக்கு. நிலைமை எப்படி இருந்தாலும் தைரியம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் பார்க்குறது 4-5 சிங்கங்கள் இந்த பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு முள்ளம்பன்றியை பார்க்குது. அந்த முள்ளம்பன்றியோட உடம்பு முழுக்க முழுக்க முள்ளாக தான் இருக்கும். அதனால் அதை தொடுறதே கஷ்டம் தான். இதை ருசி பார்த்துடலாம் அப்படின்னா முடியல. 2-3 தடவை முயற்சி பண்ணி பார்த்த சிங்கங்கள் இந்த முள்ளோட வேதனையை தாங்க முடியாமல் அதை அப்படியே விட்டுட்டு போயிடுச்சு. சிங்கங்கள் கிட்டே தப்பிச்ச முதல் ஆள் இந்த முள்ளம்பன்றியாக தான் இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடிக்கிட்ட வந்து வம்பளுத்திட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பார்க்குறோம். கொஞ்ச நேரமாக அந்த மாடு பொறுமையாக தான் இருந்தது. ஆனால் அந்த நாயோட சேட்டைக்கு ஒரு அளவில்லாமல் போயிடுச்சு. இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, நம்ம பதில் சொல்ல வேண்டியது தான் அப்படின்னு எட்டி ஒரு உத உதச்சுது. அவ்வளோதான், டாக் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோவில் பாதையில் ஒரு நாய் படுத்திருக்கிறத பார்த்ததும் இந்த சிங்கம் இந்த நாயை என்னைக்கு இரையாக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் வந்தது. ஆனால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த அளவுக்கு உற்சாகமாக எதிர்த்து நிற்கும் அப்படின்னு அது நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப தைரியமான டாக் தான். அது கத்துற சத்தத்தையே கேட்க முடியாமல் சிங்கம் அமைதியாக உட்காந்துடுச்சு. அதுக்கு பின்னாடி போனால் அது இன்னும் கத்த ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு தைரியமாக கொஞ்சம் கூட பயப்படாமல் எதிர்த்து நின்னதை தான் சிங்கத்தால் தாங்கிக்க முடியல. அதனால இதுகிட்ட வம்பே வேண்டான்னு இடத்த காலி பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியே கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.